வேலைக்கு சேர்ந்து அப்போ வந்து எங்களுக்கு 1000 ரூபா ஃபஸ்ட்டு சம்பளம் போட்டாங்க. அப்புறம் 99ல் 2000 சம்பளம் போட்டாங்க. 2000த்தில் 2000 சில்லற சம்பளம் போட்டு எங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணாங்க. பர்மனெண்ட் பண்ணி ஒரு வருஷம் ஆனால் எங்களை அதை நிவர்த்தி பண்ணணும். ஒரு வருஷம் முடிச்சுட்டாங்க, ஒரு வருஷம் முடிச்சுட்டாங்கன்னு அவங்க எழுதி வைக்கணும். அப்புறம் தான் கிளர்க்குங்க எழுதி வைக்காத 25 வருஷமா தண்ட சம்பளம் வாங்கிட்டு இருந்துக்கிறாங்க. நாங்கள் 20 வருஷமா 25 வருஷம் நாங்கள் எந்த ஆஃபீஸில் வேலை செஞ்சோம்? நகராட்சி ஆஃபீஸில் தான் பீமல் அள்ளணும். பீமல் அள்ளி இன்னைக்கு எங்களுக்கு பென்ஷன் இல்லாமல் இருந்தா நாங்கள் எதை வச்சு சாப்பிடுறது? அது சாகரமாக இருக்குது, இது சாகரமாக இருக்குது. எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லை. இந்த இவங்க அம்மா இப்போ பெட்டில் ஆஸ்பத்திரியில் கிடக்குது. நாங்கள் இப்போ இத்தனை பேர் பாதிக்கப்படுறோம். நாங்கள் 2098ல் சேர்ந்த வேலையை 2003ன்னு எழுதி வச்சுட்டு போன கிளர்க்குங்களுக்கு எதுக்கு தண்ட சம்பளம், எதுக்கு தண்ட பென்ஷன்? அவங்களுக்கு அவங்க பென்ஷன் பொண்டாட்டி வேலை வாங்கிட்டுங்கோன்னு நாங்கெல்லாம் சாகணுமா? நாங்கள் பென்ஷன்லாம் சாகுறோம். நான் 2023ல் ரிட்டையர்ட் ஆனேன். இது 2015ல், இது 2016ல். இப்படி நாங்கள் இந்த 10 வருஷமா ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன் இல்லாமல் இருக்கிறோம். எங்கள் கிராசுட்டி பணம் இல்லை. வெறும் ஆஃபீஸில் பிடிச்ச லீவு சம்பளம் மட்டும் தந்தா போதுமா? அது எத்தனை கடை இருக்குது, பிள்ளை குட்டிங்க இருக்குது, எப்படி நாங்கள் பொழைக்கிறது? எங்களுக்கு சாகிறதுக்கு தான் வழி, பொழைக்கவே வழி இல்லை, சாப்பிட்றது வழி இல்லை. வீட்டையும் காலி பண்ண வச்சுட்டாங்க. எங்களுக்குன்னு கட்டி கொடுத்த வீட்டை முடுக்கி விட்டுட்டாங்க. நாங்கள் எங்கே போய் குடியிருப்போம்? அதுவும் இல்லை, வீடு வாடகை கிடைக்க மாட்டேங்குது பணம் இல்லாமல். நாங்கள் எப்படி ஜாலியாக பொழைக்கிறதா சாகிறதா வழி சொல்லுங்க. இத்தனை வருஷம் பீமல் அழுதுக்கு என்ன காரணம்? எதை வச்சு நாங்கள் பொழைப்போம்? வேஸ்ட்டாக போகிறதா? நாங்கள் இத்தனை வருஷம் பீமல் அள்ளி என்ன எதுக்காக நாங்கள் அள்ளுந்து ஊர் பிய்யெல்லாம் அள்ளி நாங்கள் பொழைக்கலாம் இருந்தாலும் பிள்ளை குட்டிகளை வச்சு பொழைக்கலான்னு தான் நாங்கள் வேலை செஞ்சோம். 4000 4450 ரூபாயிலிருந்து 5000 வரையில கடைசியில் 25 வருஷத்துலயே 5000த்துல முடிச்சாங்க. அப்போ அத்தனை பணம் எனக்கு வரணுமில்ல, கிராசுட்டி பணம் வரணும், என் பென்ஷன் வரணும். அதே மாதிரி இப்போ நாங்கள் 45 பேர் நிற்கிறோம். அவங்க பொண்டாட்டி மாதிரி புருஷன் சத்தவிங்க பொண்டாட்டிமார்கள் நிற்கிறாங்க. இப்போ 5 பேர் 6 பேர் செத்து போயிட்டாங்க. அவங்க குடும்பத்துக்கு பென்ஷன் இல்லை, அந்த கிராசுட்டி பணம் இல்லை. இப்படி இருந்தால் நாங்கள் அப்புறம் வந்து கேட்காத என்ன பண்ணுவோம்? கேட்டு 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 அழுது அழுதுட்டு போய் போய் அறுசுராகிட்டோம். இன்னொரு அறுசுராகுது. போன வாரத்தில் ஒரு பொம்பளை லீலான்னு செத்து போச்சு. இன்னது அவிய அம்மா உடம்பு சரியில்லை பெட்டில் இருந்துட்டு இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு 7-8 பேர் நாங்கள் இப்போ சாவர நிலைமையில் இருக்கிறோம். சீக்கிரமாக அந்த முதலமைச்சர் அந்த மகராசர் எங்களுக்கு பென்ஷன் அனுப்பி எங்கள் மேலே கருணை காட்டி மனசு இறங்கும்படியா அவங்க பாதம் தொட்டு அந்த அதிகாரிங்க பாதத்தை தொட்டு நாங்கள் கெஞ்சி கேட்குறோம். அகராதி பண்ணல. டாலியில் ஐயாவுக்கு தெரியணும், எங்கள் குறை கேட்கணும்.
தமிழக முதலமைச்சருக்கு நாங்க சொல்றது காதுக்கு போகணும். அந்த ஐயா எங்களுக்கு நல்லது செய்யணும். ஏன்னா இங்க செஞ்ச சதிக்கு அவர் என்ன பண்ணுவாரு? இங்க ஆபீஸ்ல செஞ்ச சதிக்கு அவர் என்ன பண்ணுவாரு? இவங்க 2000ல சேர்ந்ததை 23ன்னு எழுதி வச்சுட்டு போனாங்களே, அந்த கிலோக்கு இங்க பண்ணின வேலைக்கு முதலமைச்சர் என்ன பண்ணுவாரு? இந்த ஆளு கருணை காட்டி எங்களுக்கு சீக்கிரமா அந்த பென்ஷன் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறெல்லாம் இன்னும் இருக்கிற எல்லாரும் உயிரோட வாங்கி என் பிள்ளை குட்டி பேரன் பேத்திகளுக்காவது கொடுத்துட்டு சாவரம் ஐயா. அதை வாங்கி நாங்க ஒரு நாளா தின்னு போட்டு சாவரம் ஐயா. கொடுங்க ஐயா, மனசிலங்க எங்க பென்ஷனு கொடுங்க ஐயா, எங்க குராசிட்டி கொடுங்க ஐயா. இந்த நம்மளெல்லாம் அது காலையிலேருந்து சாப்பிட கூட இல்லாம நாங்க கிடக்குறோம் ஐயா. காகிதம் பொறுக்கிற, கண்ணாடி பொறுக்கிற பிச்சைக்காரிகளாட்ட காகிதம் பொறுக்கிட்டு இருக்கிற ஐயா. இந்த நிலைமையா நகராட்சியில வேலை செஞ்சு ஒரு அரசூரியில கம்பீரமா வேலை செஞ்சு போட்டு இன்னைக்கு போய் காகிதம் கண்ணாடி பொறுக்கும் போது வெக்கமா இருக்குது எங்களுக்கு. இந்த நிலைமை கொண்டு வந்தது யாரு? நகராட்சி அலுவலர்களும் ஆணையாளர்களும். எங்களுக்கு கையெழுத்து போட்டிருந்தா இந்நேரம் பென்ஷன் கிடைச்சிருக்குமல்ல. எங்க பாவத்துல மண்ணாளி போட்டு போறாங்களே, நாங்க என்ன வீளுக்கு பாவம் செஞ்சோம், என்ன துரோகம் செஞ்சோம்? எங்க பென்ஷனை ஏன் கெடுக்கிறாங்க? கெடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கை எடுக்க வேணும். எங்களுக்கு எடுத்துன்னு எங்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேணும், எங்களுக்கு பென்ஷன் கிடைக்க வேணும். முதலமைச்சரை கெஞ்சி கேட்கறேன். நன்றி ஐயா, வணக்கம் ஐயா.
ஆர்ப்பாட்டம். தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக நடக்கின்ற ஆணையாளரை கண்டிக்கின்றோம், ஆணையாளரை கண்டிக்கின்றோம். நகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மேட்டூர் நகராட்சி ஆணையாளரை கண்டிக்கிறோம்.
ஆணையாளரை கண்டிக்கிறோம்.
தூய்மை பணியாளர்களை 25 வருடங்களாக 25 வருடங்களாக ஓய்வூதியம் இல்லை என்று ஓய்வூதியம் இல்லை என்று புறக்கணிக்கப்பட்டு வரும் பணியாளர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற ஆணையாளரை கண்டிக்கின்றோம், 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 தமிழ் புலிகள் கட்சி நாங்கள், நாகை திருவள்ளுவனின் நாகை திருவள்ளுவனின் தம்பிகள் நாங்கள் கண்டிக்கின்றோம், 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 தூண்டாதே, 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 போராட்டத்தை தூண்டாதே.
தூய்மை பணியாளர்களை 25 வருடங்களாக 25 வருடங்களாக ஓய்வூதியம் இல்லை என்று ஓய்வூதியம் இல்லை என்று தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக செயல்படுகின்ற ஆணையாளரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழ் புலிகள் கட்சி நாங்கள், நாகை திருவள்ளுவரின் நாகை திருவள்ளுவரின் தம்பிகள் நாங்கள் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தூண்டாதே, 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 தூண்டாதே. இன்று நடக்கும் ஆர்ப்பாட்டம், இன்று நடக்கும் ஆர்ப்பாட்டம், நாளை வெடிக்கும் போராட்டம்.
இன்று நடக்கும் ஆர்ப்பாட்டம், நாளை வெடிக்கும் போராட்டம், தூண்டாதே, தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே, ஏழைகளின் வயிற்றில் அடிக்கும், ஏழைகளின் வயிற்றில் அடிக்கும், ஆணையாளரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தூண்டாதே, தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே. ஏழைகள் வயிற்றில் அடிக்கும், ஏழைகள் வயிற்றில் அடிக்கும் ஆணையாளரை கண்டிக்கின்றோம், இல்லை இல்லை என்று சொல்லும் 25 வருட காலம் ஏமாற்றம் நக்கி பிழைக்கும்.
25 வருட காலம் ஏமாற்றி நக்கி பிழைக்கும். ஏமாற்றி நக்கி பிழைக்கும்.
ஏமாற்றை நக்கி பிழைக்கும்.
ஆணையாளரை கண்டிக்கின்றோம்.
ஆணையாளரை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம். மேட்டூர் நகராட்சி.
மேட்டூர் நகராட்சி.
மேட்டூர் நகராட்சி.
ஆணையாளரை கண்டிக்கின்றோம்.
ஆணையாளரை கண்டிக்கின்றோம்.
வந்து ஓய்வு திட்டத்தை நகராட்சி ஆணையம் வந்து எந்த ஒரு ஸ்டெப்பையும் எடுக்காமல் நம்ம மக்களை வந்து புறந்தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த ரெண்டு சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் மட்டும் அருந்ததி சமுதாயமும் ஆதிதிராவிடர் சமுதாயமும் பணிபுரிஞ்சு ஒரு 45 பணியாளருக்கு மேலே ஓய்வு திட்டத்தையே தரல. கேட்டால் ஆணையாளர் கேட்டால் ஒரு எந்த ரெஸ்பான்ஸ் பதிலும் தர மாட்டேங்கிறாங்க. போய் கேட்டால் இன்னைக்கு வா நாளைக்கு வா, சென்னை அனுப்பிட்டேன், இதை பார்த்தீங்கன்னா நாளைக்கு பண்ணி தரோம், நாளா நாளைக்கு பண்ணி தரோம்னு சொல்லி இழுக்கடிச்சிட்டே இருக்கிறாங்க. இந்த மக்கள் வந்து பேப்பர் அள்ளிக்கிட்டு குப்பை அள்ளிக்கிட்டு மதத்தை அள்ளிக்கிட்டு எவ்வளோ பிரச்சனைகளை போராடி பென்ஷன் வாங்கலாம்னு பார்த்தா அந்த பென்ஷன் கூட அந்த தமிழக அரசு செவி சாய்க்கவே மாட்டேங்குது. மீறி பார்த்தா நகராட்சி ஆணையமும் செவி சாய்க்க மாட்டேங்குது. இதை கண்டித்து இந்த நகராட்சி நிர்வாகம் எந்த ஸ்டெப் எடுக்கலைன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எங்கள் தலைவர் அண்ணன் நாகை திருவர் வந்து நடத்துவார் என்று நாங்கள் தெளிவுபடுத்திக் கொள்கிறோம்.